ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. இந்த அட்சய திருதியைக்கு நாங்கள் வந்து ஒரு சூட்சமம் சொல்லுவோம். வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும்தான் அந்த அட்சய திருதியை வரும்போது அந்த சூட்சமத்தை யாருமே செய்ய முடியும். அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க பண கஷ்டங்கிறதே உங்களுக்கு வராது. அதாவது நாளைக்கு ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஒரு செலவு வரப்போகுது, இல்லை நாளைக்கு ஒரு செலவு உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு விதியில் இருந்ததுன்னா இன்றைக்கே வந்து உங்கள் கையில் வந்து பணம் வந்து தங்கிடும். அப்போ இந்த பணம் எதுக்காக வந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. பட் அந்த பணம் கரெக்டாக நாளைக்கு செலவாக வேண்டியது இருக்குங்கிறதுக்கு கரெக்டாக நீங்கள் செலவு பண்ணிக்குவீங்க. அப்போ உங்களுக்கு செலவு எப்பப்போ வருது அப்படிங்கிறது கண்டிப்பாக யாருனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பணங்கிறது கையில் இருந்துட்டால் கரெக்டாக அந்த செலவு வர்ற டைமில் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். அப்போ அந்த பணத்துக்கு உண்டான அலைச்சல் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவுமே வராது. இந்த சூட்சமத்தை அதுவும் அட்சய திருதியைக்கு மட்டும்தான் செய்ய முடியும். வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு தான் அட்சய திருதியை. வாழ்நாள் முழுக்க பண கஷ்டங்கிறதே தெரியாமல் நிம்மதியாக வாழ முடியும். அப்போது நாங்கள் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை நீங்கள் வாங்கி கேட்டு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங்காக இந்த ஜென்மோன்ட்டு இல்லை, இனி எத்தனை ஜென்மம்னாலும் உங்களுக்கு பண கஷ்டங்கிறதே வராது. அப்போ அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் எல்லாமே வந்து எங்ககிட்ட நீங்கள் புக் பண்ணி வாங்கணும். அதற்குண்டான லாஸ்ட் டேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது அட்சய திருதியைக்கு முன்னாடி இரண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து லாஸ்ட் டேட்டு ஃபினிஷ் ஆயிரும். அப்படி நீங்கள் அந்த லாஸ்ட் டேட்டு அந்த இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் புக் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு தான் நீங்கள் வந்து அட்சய திருதியைக்குண்டான சூட்சுமத்தை செய்ய முடியும். இந்த சூட்சுமம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்யலாம். வெளியெல்லாம் எங்கேயும் போக தேவையில்லை. வீட்டில் இருந்தபடி தான் நீங்கள் செய்வீங்க. அப்போது நீங்கள் இதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபோனில் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து பேமெண்ட்டு நீங்கள் பண்ணிட்டு தான் இந்த சூட்சுமத்தை வாங்கிக்க முடியும். வாட்ஸ்அப் மூலியமாக கேட்டுக்கோங்க. இந்த வருஷம் வரக்கூடிய அட்சய திருதியை மிஸ் பண்ண இடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சூட்சுமத்தை பண்ணின அதே நாள்லேருந்தே மேற்கொண்டு அடுத்தடுத்த நாட்கள் உங்களுக்கு பணங்கிறது கையில் வந்து நின்றுடும். அப்புறம் அடுத்தடுத்த செலவுகளுக்கு நீங்கள் நிம்மதியாக செய்வீங்க செலவுகள். மேலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் இன்னொரு வீடியோலையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.